Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் நம்ம தமிழ் கடவுள் முருகனுக்கு பிடிச்ச கந்தரப்பம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த தைப்பூசத்துக்கு இது ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளும் எடுக்கணும். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுந்து, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். அப்போ தான் வந்து நல்லா வரும். 2 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறனாலும் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் எவ்வளோ போட்டு அரைக்க முடியுமோ போட்டுட்டு அதோட கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காய், ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. பவுடர் வெல்லம் இல்லை கட்டி வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்க்குறனா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், தேவையான அளவு தண்ணி. தண்ணி வந்து ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றி அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு தண்ணி தான் ரொம்ப முக்கியம். தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அப்பம் சரியாக வராது. இந்த அளவுக்கு தோசை மாவு கூத்துறோங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டுடலாம். மாவோட ஒரு ஓரத்துலேருந்து கரண்டியில் எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். ஏன்னா நல்லா சூடாக இருக்கணும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி போட்டுருங்க. போட்ட உடனேயும் நம்ம கரண்டியை வச்சு எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோன்னா எல்லாம் கலைஞ்சு போயிடும். அதனால் அதுவாக மேலே உப்பி வரும். அது வரைக்கும் ஒரு 10 செகண்ட்லேருந்து 20 செகண்ட் வந்து நம்ம வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி உப்பி வந்ததும் நம்ம லேசாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா வெந்துடும். இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு அதையும் வந்து லேசாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கொதியெல்லாம் அடங்கி சைட்லலாம் நல்லா கலர் ப்ரௌனாக கிறிஸ்பியாக உள்ளே வந்து இட்லி மாதிரி நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான கந்தனுக்கு பிடிச்ச கந்தரப்பம் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.